Sathuragiri மலை ஏறினதோட உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொண்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வர சந்ததிகள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளட்டும்.
மூச்சு வாங்கிட்டு பேச.
மூச்சு வாங்கிட்டு பேசுகிறீங்களா? அடுத்து வர ஜென்ரேஷன் இந்த மலையில் ஏறலாமா வேணாமா?
ஏறலாம் ஏறலாம்.
ஏறினா ஆபத்தா இல்லையா?
இல்லை, நானே நானே ஏறிட்டேன்ல.
அப்புறம் ஏன் உங்களுக்கு மட்டும் இலக்கு? நான் இப்போ
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் ஈசன் வாழும் இடமான sathuragiri மலை தான் பார்க்க போகிறோம். இந்த sathuragiri மலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 மாவட்ட எல்லைப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஒன்று வருச நாட்டு பாதை தேனி மாவட்டத்தில் இருக்குது. இந்த வருச நாட்டு பாதையில் எப்போதும் போக முடியாது, வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் போக முடியும். ஆடி அமாவாசைக்கு மட்டும்தான் அனுமதிப்பாங்க அந்த இடத்துல. ரெண்டாவது பாதை விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க thaniparai வழியாக போகலாம். இந்த பாதை எல்லாரும் போகிற மாதிரி இருக்கும். மாதத்தில் 8 நாள் ஓப்பனில் இருக்கும். மாதத்தில் வர அமாவாசைக்கு 4 நாளும் பௌர்ணமிக்கு 4 நாளும் இங்கே அலோவ் பண்ணுவாங்க. மூணாவதாக இருக்க பாதை தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். மதுரை மாவட்டத்தில் இருக்க வாழைத்தோப்பு பாதை. இந்த இடம் மதுரையிலேருந்து 60 கிலோமீட்டரில் இருக்குது. நீங்கள் ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். பஸ்ஸில் வர்றது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா saptur வரைக்கும் தான் வரும். நீங்கள் சொந்த வண்டியில் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஈஸியாக வந்துடலாம். நாங்கள் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் ஆகலாம் நீங்கள் ஏறுறதுக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மொத்தம் 6 இடத்த கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். மலை அடிவாரத்தில் கருப்புசாமி கோவில் இருக்கும். அங்கேருந்து கும்பிட்டு மேலே ஏற வேண்டியதான். அதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காத்தாடிப்பாறை, கடப்பாறை பாதை, அப்புறம் kuliratti falls, அப்புறம் டீப்பாக ஃபாரஸ்ட் இருக்கும். அங்கேருந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் குளிராட்டி வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபுல்லாக ஏத்தமாக தான் இருக்கும்.
ஆன் பண்ணுறியா? சொல்கிறேன்.
ஆன் பண்ணிட்டேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா sathuragiri மலைக்கு போயிட்டுருக்கோம். அதோ தெரியுது பாருங்கள், அந்த மலை உச்சிக்கு தான் போகிறோம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9:20 ஆகுது. 9:20லேருந்து நம்ம அந்த மலைக்கு எத்தனை மணிக்கு ரீச் ஆகிறோன்றதை இப்போ போய் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காற்று விடுறான். இன்னும் நாங்கள் பாதி தூரம் கூட வரல. இங்கே பாருங்கள், இங்கேருந்து இங்கே தான் வந்திருக்கோம்.
என்னடா
இன்னும் நாங்கள் போக வேண்டிய தூரம் அங்கே இருக்குது. அந்த மலை உச்சிக்கு போனோம். ஏன்னா அதுதான் sathuragiri மலையாம். இவனை வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கெங்க போகிறது?
அதுதான் பேக் எப்பயும் எடுத்துட்டு வாடானே.
நானும் இந்த வேலைலாம் பண்ணுவேன்.
ஆமாமி, உன்னால முடியாத ஒன்றும் இல்லை.
உனக்கு படையப்பா சாங் போடுற மச்சான், வெற்றி படிக்கட்டு. ஏய் ஏய்,
ஏய் வந்துருவாளா
இந்த செடியை உங்கள் சின்ன வயசில் பார்த்த அனுபவம் இருக்கா? யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா இது என்ன செடின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூ வருது.
மச்சான் பத்தியா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ஆசாமிகளும் எங்கேருந்து வந்திருக்கானுங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் கேமராவை திருப்புறேன்.
சொல்லு பேக் மச்சான்,
திருப்பாத திருப்பாத,
என்னோட பேக் இல்லை, அவனோட பேக். நான் எடுத்துன்னு வந்துட்டு இருக்கேன். அவனை பாருங்க.
அந்த அவனை பாருங்க.
இதை பாருங்க, என் பேக்கு எவ்வளோ பேர் பேக்கு.
சரி, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிட்டு போங்க, இந்த மலைக்கு வந்தது எப்படி இருக்குன்னு.
No comment.
No comments. இந்த காட்டில் இந்த ஒரு விலங்கு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? நான் இந்த 3 பேர் தான் இப்போ போய் கொண்டிருக்கோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலை பேர் சொல்லு மச்சான்.
Sathuragiri மலை.
sathuragiri. சத்தமாக சொல்லு.
முடியல
மூச்சு
கேட்கல கேட்கல கேட்கல.
முடியல.
சதுரகிரிக்கு போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மார்க். இந்த மார்க்கை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா நம்ம போகிற இடத்துக்கு கரெக்டாக போயிடலாம். இதை ஃபாலோ பண்ணுற 2 பேர் இவனுங்க தான். பீம்பாய் பீம்பாய், வாங்க பீம்பாய்.
இவர் தான் தனுஷ் ப்ரோ. இவர் தான் எங்களை கூப்பிட்டு போகிறாரு. மொத்தம் 18 பேர் போனோம் நாங்கள். மதுரை ரயில்வே ஸ்டேஷன் போனால் போதும், அங்கேருந்து இவரே எல்லாமே பார்த்துப்பார். அவர் நம்பர் வேணால் நான் இங்கே கொடுக்குறேன். நீங்கள் இந்த பாதையில் போகணுன்னா இவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பாதையில் நீங்கள் போனீங்கன்னா அவரை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா எப்போதும் ஒரு அரிசி மூட்டையோடு தான் மேலே ஏறுவார்.
சூப்பராக வியூ. நான் அப்படியே வரேன். கத்தி படி தான் கத்தி, வா கத்தி. கை வச்சு வாடா.
பொறுமையாக வா மச்சான்.
அங்கே பாரு.
உட்காந்து கஷ்டம்.
இதைத்தான் நான் அப்பவே சொன்னேன். பேச்சா பேசுனேன்.
நடந்து
இந்த மலைக்கு பின்னாடி போகணும்.
அப்படியா? இவ்வளோதான். ஏறில ஏறில.
வா வா வா, அப்படியே போலாம் வா.
நடராஜ திருவடி அவன் துணை வரும் எனக்கென்ன பயமே, நான் தனி மரம் என சொல்ல எவரே, அவன் துணை வரும் எனக்கென்ன பயமே, நான் தனி மரம் என சொல்ல எவரே, திசை வடிவாக திசை போட்டு
ஏறு மச்சான். ஹேய், அது எப்படி யூஸ் பண்ணேன்னு தெரியுமா?
வெளியே விட்டுறா.
போ போ, பொறுமையா இரு. நம்ம சூஸ் பண்ண மாதம் தான் சரியில்லை. ஏய், ஈஸியாக தானே இருக்குது தூம.
பார்த்து
இதுதாங்க மங்கி வாக். போய் பார்த்தோம், பார்த்தா கண்டா
என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான் எல்லாத்தையும்.
பண்றது. ஏய் மச்சான், செம்மையாக இருக்குதுடா இது. பின்னாடி
ஸ்டிக்கு கொடுத்துட்டான், பேகு கொடுத்துட்டான், வாட்டர் பாட்டில் கையில் கொடுத்துட்டான், எல்லாத்தையும் கொடுத்துட்டான்.
பேக் எல்லாத்தையும் கொடுத்துட்டான். இங்கே பாருங்க.
மரண்டிடும் மனதிலே புது ஒளி என புகும் ஓம் நமச்சிவாயா, இடர் வரும் காலமே நம்மை காத்திடும் இறை ஓம் நமச்சிவாயா, ஹர ஹர ஓம் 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 ஓம்.
பரவாயில்ல, நல்லா குவாலிட்டியாக இருக்குமா? ரன் ஆயிடுச்சு. இந்த அண்ணன் பாருங்க நடந்துக்கு இருக்காரு மெதுவாக.
இதே வந்தீங்களா?
அவ்வளோ ஏறு, ஒன்றும் யூடியூப்பில் போட்டு விட்ருவோம். ஏறு. ஆனால் ஏறுனே அவ்வளோதானே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அப்புறம் காற்றாடி பாரு வந்துடு.
நான் உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டெப்பாக நடக்கிறேன். அந்த ஸ்டெப்பை பார்த்து நடந்து வாங்க. அப்படியே இந்த கல் அதுக்கடுத்து இது.
ஜூமிங் இதெல்லாம் கிடையாது தானே?
ஆகாதுண்ணா. இது
இவ்வளோதானே? இப்போ 360 அது எப்படி அப்போ இது இல்லையா?
அது வந்து வேறு கேமராண்ணா. ஆமாம், அது இன்ஸ்டா 360ன்னு இருக்கு.
அது இது முன்னாடி மட்டுமா?
ஆமாம்,
ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுக்குமா?
ஃப்ரண்ட்டு மட்டும்தான், டிஸ்பிளே மட்டும்தான். முன்னாடியே டிஸ்பிளே தெரியும்.
டிஸ்பிளே தெரியுமா?
நீங்கள் திருப்பி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து
நம்மளை தெரியுமா அடுத்து? ஓ, நம்மளும் பார்த்துக்கலாம்.
இப்போ நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம் டிஸ்பிளே.
ஓஹோ, அதனால சரிப்பா வானே.
நீங்கள் ஃப்ளாட்டு தான் மச்சான். இப்போ சொல்லு மச்சான்.
sathuragiri மலை ஏறினதோட உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொண்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வர சந்ததிகள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளட்டும்.
மூச்சு வாங்கிட்டு பேச.
மூச்சு வாங்கிட்டு பேசுகிறீங்களா? அடுத்து வர ஜென்ரேஷன் இந்த மலையில் ஏறலாமா வேணாமா?
ஏறலாம் ஏறலாம்.
ஏறினா ஆபத்தா இல்லையா?
இல்லை,
அப்புறம் ஏன் உங்களுக்கு மட்டும் இழப்பு?
நானே ஏறிட்டேன்ல.
நான் இது என் தம்பி, அவனால் ஏற முடியல, யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
கோபால் எங்கே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் சொல்லு. நாங்கள் இருக்க இடத்த சுற்றி காமிக்கிறோம்.
அந்த கடப்பாறை ஏறணுமோ?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி வியூ எப்படி இருக்குன்னு.
அந்த கடப்பாறை மாதிரி ஒன்று இருக்கு, அது ஏறணுமா?
அங்கே
காத்தாடி பாறைலாம் ஏறி முடிச்சிட்டோம். பேருக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் இறங்கும் போது தான் அந்த காத்தாடி பாறையில் சவுண்டு கேட்டோம். அந்த அளவுக்கு இருந்தது. அதுவும் நைட்டில் இறங்கணும், ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த சவுண்ட்லாம் கேட்கவே செம்மையாக இருந்தது. நெக்ஸ்ட்டு கடப்பாறை தான். இதை பிடிச்சிட்டு டாப்பில் போயிட்டிங்கன்னா kuliratti falls வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இது வரைக்கும் ஏறுறதுக்கே 2லேருந்து 3 மணி நேரம் ஆகிடும். நீங்கள் ஏறுறதை பொறுத்து. இந்த டாப் வந்துட்டிங்கன்னா அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு மேலே இருக்குன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஏறி வந்த அந்த களைப்பே தெரியாது இந்த ஃபால்ஸில் குளிச்சிட்டிங்கன்னா.
ஏய், உன் பேகு ட்ராவல் இங்கே ஹைக்கிங் பேக் மாதிரி ஆயிடுச்சுடா ரெண்டு.
இந்த ஃபால்ஸுக்காக தான்.
ரொம்ப இறங்கி கிராஸ் பண்ணி போயினே இருக்கிறாரு பேர்.
நீ போ, அந்த ஸ்டெப் பிடிக்கிறாங்க போ. பார்த்துதானே கீழே இறங்கி தான் போகணும்.
கார்த்தி வரானா பார்த்து. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை பார்த்துருக்கோம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம். இது நான் கட்டினது.
ஃபஸ்ட்டு கிட்ட போய் பார்க்கலாம். ஈரா போதரா போதரா இருடா. தண்ணி எப்படா இதா?
அவன் எதுவும் பேச மாட்டான், தண்ணி தான் குடிச்சிட்டு தான் வருவான்.
நல்லா வெயில் வேற அடிக்குது.
இன்னும் ஒரு நதி
நண்டு பக்கிரி, உயிரோடு நண்டு சாப்பிட போகிறோம்.
அப்படியே நான் கட்டி வச்சிருக்கேன்.
இருங்க ஜி, ஒன்றே ஒன்று ஜி, நீங்கள் கட்டாதீங்க. ம்.
ஏய், இதுக்குள்ளே குளிச்சிருந்துருக்கலாம் போடுறா. ஏய், இது வாட்டர் பாட்டில் ஊதுடா, வாட்டர் பாட்டில் ஊதுடா.
இந்த இடத்துலேருந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஏத்தமாக இருக்கும், மூச்சு ரொம்ப வாங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிலே உள்ளே தெரியாத அளவுக்கு அடர்ந்த காடாக தான் இருக்கும். உங்களுக்கு நடந்து போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஃப்ளாட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு ஏத்தமாக இருக்காது, சமமாக இருக்கும்.
எவ்வளோ பூச்சி இருக்கு போகிற அதில். ஆ
சாந்தோஸ்
இல்லை, அந்த ஒரு மாதம் சொல்ல முடியாது, வெயில் டைமில் கொஞ்சம் இருக்காது.
திருச்சிற்றம்பலம். ஏய், யானை தான்டா கன்ஃபார்ம். இது யானையோட மலம். என்னைக்கு போட்டது கோபால்?
ஒரு வாரம் இருக்கும்.
1 வீக் ago.
ம்.
மூங்கில் சாப்பிட்டு போட்டிருக்காப்புல. அங்கே பாருங்க, பால் சுருண்டு ஓடுது.
நான் சொன்ன அஞ்சாவது இடம் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே டீப் ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும், வெயிலே தெரியாது. இது வரைக்கும் வந்த இடம் எல்லாமே நம்ம ஃபுல்லாக வெயில் பட்டுட்டே தான் வந்திருப்போம். இதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா ஃபுல்லாக மரம் நிழலில் தான் போவோம்.
என்னடா வாட்டர் ஃபால்ஸ்.
மச்சான் எடு மச்சான். என்னது
முள்ளமன்றி அதோட இது செம்ம சாப்பாடுறாப்பா.
குத்திச்சுனா தான் நாக் அவுட்டு தான்.
இந்த டீப் ஃபாரஸ்ட்டில் ஒரு 1/2 அன் ஹவர் நடந்தீங்கன்னா வனகாளி அம்மன் கோயில் வந்துடும். இங்கேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம கோயிலுக்கு போயிடலாம். நாங்கள் காலையில் 9:20 ஸ்டார்ட் பண்ணோம். வரத்துக்கு 3:20 ஆகிடுச்சு. இங்கேருந்து சாமியெல்லாம் கும்பிட்டு கீழே இறங்குறதுக்கு 5 மணிக்கு இறங்க ஆரம்பித்தோம். நைட்டு கீழே இறங்க 11 ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் காலையில் சீக்கிரமாக ஏற ஸ்டார்ட் பண்ணுங்கள். 6 மணிக்கு அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் போங்க. ஏன்னா நைட்டில் கீழே இறங்குறது ரொம்ப டேஞ்சராக இருந்தது. ஏன்னா எதுவுமே தெரியல. நம்ம ஏறும்போது கூட ஈஸியாக இருந்தது, ஆனால் நைட்டில் இறங்குறது கஷ்டமாக இருக்குது. பகலில் இறங்கினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் தனுஷ் ப்ரோவும் கூப்பிட்டு போகிறது எல்லாமே 2 நாள் ட்ரிப்பை தான் கூப்பிட்டு போகிறாரு. நாங்கள் தான் அந்த ட்ரிப்பில் ரொம்ப லேட் பண்ணிட்டோம். எங்களுக்காக எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணாங்க, யாரும் எதுவுமே சொல்லலை. மேலே வந்து தான் ஃபஸ்ட்டு சந்தன மகாலிங்கம் வரும். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி போனீங்கன்னா சுந்தர மகாலிங்கம் வரும். நாங்கள் போகும்போது கரெக்டாக பூஜை நடந்துட்டு இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது தரிசனம். இந்த அளவுக்கு சிறப்பான தரிசனம் பார்ப்போம்னு கண்டிப்பாக எதிர்பார்த்து வரவே இல்லை. அந்த அளவுக்கு இருந்தது எங்களுக்கு. கோவிலே அன்னதானம்லாம் போடுவாங்க. நீங்கள் மேலே வந்து சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் அன்னதானத்தை ஏதாவது கொண்டு வரணும்னா அரிசி பருப்பு எல்லாமே கொண்டு வரலாம். உங்களால் முடிஞ்ச எவ்வளோ கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கொண்டு வாங்க. முக்கியமாக நீங்கள் வாழைத்தோப்பு வழியாக வரீங்கன்னா உங்கள் கையில் கண்டிப்பாக 2 லிட்டர் தண்ணியாவது இருக்கணும். ஏன்னா நீங்கள் வர வழியில் எந்த கடையுமே இருக்காது. இதே நீங்கள் thaniparai வழியாக வந்தீங்கன்னா வர வழி எல்லாமே கடையாக இருக்கும். நீங்கள் ஏற ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையும் கடை இருக்கும். ஆனால் இந்த பக்கம் வந்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. அதனால் வரும்போது என்னென்ன கொண்டு வரணுமோ அந்தளவுக்கு கொண்டு வந்துருங்க. மினிமம் 5 மணி நேரமாவது ஆகும் மேலே வரத்துக்கு. ஃபஸ்ட் டைம் நீங்கள் வரதா இருந்தால் அந்த அளவுக்கு ஆகும். நீங்கள் வாழும்போதே சொர்க்கத்தை பார்க்கணுன்னா கண்டிப்பாக sathuragiriக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது போய் பார்க்க வேண்டிய இடங்க இந்த இடம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு மலை, காடு, அருவின்னு வந்துக்கிட்டே இருக்கும்.